இந்தியாவில் ஊட்டச்சத்து குறைவால் கோடிக்கணக்கான குழந்தைகளின் வளர்ச்சி குறைந்து வரும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை இனி பார்க்கலாம்.
இந்தியாவில் ஊட்டச்சத்து குறைவால் 4,82,00,000 குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கிட்டத்தட்ட 162 நாடுகளில் உள்ள மக்கள் தொகையை விட இது அதிகமாகும். சுமார் 3,10,00,000 குழந்தை தொழிலாளர்கள் இந்தியாவில் உள்ளனர் என்பது வேதனைக்குரிய விஷயம். இந்தியாவில் 3இல் 1 பெண் குழந்தை ஊட்டச்சத்து குறைவால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்த சூழலில் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு குறித்த நாடுகளின் பட்டியலில் இந்தியா 116வது இடத்தில் பின்தங்கி இருக்கிறது. இந்தியாவின் அண்டை நாடான இலங்கை 61வது இடத்திலும் பூட்டான் 93வது இடத்திலும் உள்ள நிலையில் இந்தியாவோ பரிதாபகரமான நிலையில் உள்ளது. குழந்தைகளை காப்போம் என்ற அமைப்பினுடைய தரவுகள் இவை.